சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் என்கிற ஊர்ல இருந்து ஜெயமணி. எங்க ஊர்ல என்ன நடக்குது? Tamilnadu ஐ உற்று நோக்கக்கூடிய அஜித்தோட மரணம் நிகழ்ந்திருக்கு. எங்க பகுதியே சோகத்துல மூழ்கி நிக்குது. என்ன கொடுமை அப்படின்னா, திமுகவினர் சாரசாரையா படையெடுத்து வர்றாங்க. எங்க ஊர் சேர்மன் மற்றும் எங்க ஏரியா எம்எல்ஏ இப்படி எல்லாருமே சதுரம் வட்டம் கட்டம் என் எல்லா ஒரு குறுநில மன்னர்கள் பூரா சிவகங்கை மாவட்டத்தை சுத்தி சுத்தி வர்றாங்க திருப்புவனத்தை. எதற்காக அப்படின்னா, கட்ட பஞ்சாயத்து பண்ணி பேசி இந்த கொலையை வந்து மூடி மறைக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு இளைஞரோட மரணம் வந்து அந்த குடும்பத்தை ரொம்ப பாதிச்சிருக்கு. அவர் தவறே செய்திருந்தா கூட இவ்வளோ பெரிய தண்டனையா இப்படி ஒரு நிகழ்வு நிகழுமா அப்படின்ற அளவுக்கு நெஞ்ச பதபதைக்குது. எல்லாத்த விட எப்படி ஒரு காலகட்டமான ஆட்சியில திமுக ஆட்சியில வாழ்றோம். நாளுக்கு நாள் தமிழகம் சுடுகாடா மாறிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பொறுக்க முடியல. எங்க மக்கள் வந்து ரொம்ப கொதிச்சு வேதனையில திளைச்சிருக்காங்க. என்ன செய்ய போறோம், நாளைக்கு இதே மாதிரி சம்பவங்கள் நிகழ்ந்தா நாம இப்படி ஒரு ஆட்சியில நம்ம ஏன் இருக்கிறோம் அப்படின்னு மக்கள், பெருவாரியான மக்கள் ரொம்ப கொதிச்சு போயிருக்காங்க. சம்பவத்துக்கு நீதி கேட்டு கோர்ட்டுக்கு போகாம கட்ட பஞ்சாயத்துல முடிக்கக்கூடிய கேவலமான அவலமான ஒரு ஆட்சியில நம்ம திமுக ஆட்சி இங்க திருப்புவனத்துல இங்க நடந்துட்டு இருக்கு. இவர் எதுக்கு இறந்தாரு, என்ன மாதிரி குற்றங்கள்லாம் இவர் மேல ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு, இப்படி எந்த விதமான தடயங்களுமே அழிச்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டு எதையுமே வெளியில சொல்லாம மூடி மறைக்க பாக்குறாங்க. பாவம். இதை தாண்டி என்ன அப்படின்னா, இவனை அஜித்தை அடிப்பதற்கு தூண்டுகோலா இருந்த காவலர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த காவலர்களை தூண்டியவர் யார் அப்படின்னு தெரியல. அந்த குடும்பம் எல்லாம் பரிதவிக்குது. இப்படி ஒட்டுமொத்த திருப்புவனத்தை சுடுகாடை மாற்றிருக்கக்கூடிய திமுக அரசை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். கட்டாயம் இதற்கு நல்ல ஒரு நீதி கிடைச்சாகணும். அஜித்குமாருக்கு தக்க நீதி கிடைக்கும் வரை எங்க திருப்புவன மக்கள் போராடுவோம், களத்துல நிப்போம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் என்கிற ஊர்ல இருந்து ஜெயமணி. எங்க ஊர்ல என்ன நடக்குது? Tamilnadu ஐ உற்று நோக்கக்கூடிய அஜித்தோட மரணம் நிகழ்ந்திருக்கு. எங்க பகுதியே சோகத்துல மூழ்கி நிக்குது. என்ன கொடுமை அப்படின்னா, திமுகவினர் சாரசாரையா படையெடுத்து வர்றாங்க. எங்க ஊர் சேர்மன் மற்றும் எங்க ஏரியா எம்எல்ஏ இப்படி எல்லாருமே சதுரம் வட்டம் கட்டம் என் எல்லா ஒரு குறுநில மன்னர்கள் பூரா சிவகங்கை மாவட்டத்தை சுத்தி சுத்தி வர்றாங்க திருப்புவனத்தை. எதற்காக அப்படின்னா, கட்ட பஞ்சாயத்து பண்ணி பேசி இந்த கொலையை வந்து மூடி மறைக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு இளைஞரோட மரணம் வந்து அந்த குடும்பத்தை ரொம்ப பாதிச்சிருக்கு. அவர் தவறே செய்திருந்தா கூட இவ்வளோ பெரிய தண்டனையா இப்படி ஒரு நிகழ்வு நிகழுமா அப்படின்ற அளவுக்கு நெஞ்ச பதபதைக்குது. எல்லாத்த விட எப்படி ஒரு காலகட்டமான ஆட்சியில திமுக ஆட்சியில வாழ்றோம். நாளுக்கு நாள் தமிழகம் சுடுகாடா மாறிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பொறுக்க முடியல. எங்க மக்கள் வந்து ரொம்ப கொதிச்சு வேதனையில திளைச்சிருக்காங்க. என்ன செய்ய போறோம், நாளைக்கு இதே மாதிரி சம்பவங்கள் நிகழ்ந்தா நாம இப்படி ஒரு ஆட்சியில நம்ம ஏன் இருக்கிறோம் அப்படின்னு மக்கள், பெருவாரியான மக்கள் ரொம்ப கொதிச்சு போயிருக்காங்க.
சம்பவத்துக்கு நீதி கேட்டு கோர்ட்டுக்கு போகாம கட்ட பஞ்சாயத்துல முடிக்கக்கூடிய கேவலமான அவலமான ஒரு ஆட்சியில நம்ம திமுக ஆட்சி இங்க திருப்புவனத்துல இங்க நடந்துட்டு இருக்கு. இவர் எதுக்கு இறந்தாரு, என்ன மாதிரி குற்றங்கள்லாம் இவர் மேல ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு, இப்படி எந்த விதமான தடயங்களுமே அழிச்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டு எதையுமே வெளியில சொல்லாம மூடி மறைக்க பாக்குறாங்க. பாவம். இதை தாண்டி என்ன அப்படின்னா, இவனை அஜித்தை அடிப்பதற்கு தூண்டுகோலா இருந்த காவலர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த காவலர்களை தூண்டியவர் யார் அப்படின்னு தெரியல. அந்த குடும்பம் எல்லாம் பரிதவிக்குது. இப்படி ஒட்டுமொத்த திருப்புவனத்தை சுடுகாடை மாற்றிருக்கக்கூடிய திமுக அரசை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். கட்டாயம் இதற்கு நல்ல ஒரு நீதி கிடைச்சாகணும். அஜித்குமாருக்கு தக்க நீதி கிடைக்கும் வரை எங்க திருப்புவன மக்கள் போராடுவோம், களத்துல நிற்போம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.